கன்னடத்தில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற பான் இந்தியா திரைப்படம் காந்தாரா. தற்போது இந்த படத்தின் இரண்டாம் பாகம் முன்கதை உருவாக்கம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இப்படத்தில் பணியாற்றிய 3 பேர் தொடர்ந்து உயிரிழந்துள்ளனர் என்பதும் இந்த தகவல் சினிமா ரசிகர்களுக்கிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 2022ஆம் ஆண்டு வெளியான காந்தாரா திரைப்படத்தை ரிஷப் ஷெட்டி எழுதி இயக்கி கதாநாயகனாக நடித்திருந்தார். ஆக்ஷன் மற்றும் மர்மர் கலந்து உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை ஹோம்பாலே பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. தற்போது உருவாகும் இரண்டாம் பாகத்துக்குள் ஏற்பட்ட இந்த மரண சம்பவங்கள் பலரிடமும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. காந்தாரா சாப்டர் 1 என்ற பெயரில் உருவாகி வரும் முன்கதையின் படப்பிடிப்பு தற்போது ஜோராக நடைபெற்று வருகிறது. இந்த படத்தின் கதை மட்டுமல்ல, இதன் படப்பிடிப்பு நடைபெறும் நேரத்தில் நடைபெறும் சில சம்பவங்களும் ரசிகர்களுக்கிடையே வியப்பையும் கவலையையும் ஏற்படுத்தி வருகின்றன. இப்படத்தின் படப்பிடிப்பில் பங்கேற்ற ஜூனியர் ஆர்டிஸ்ட் விஜு சமீபத்தில் மரணமடைந்தார். இவரது மரணத்திற்கு திடீர் மாரடைப்பே காரணம் என கூறப்படுகிறது. விஜு கர்நாடக மாநிலத்தின் சிவமோகா பகுதியில் வசித்து வந்தவர். அவர் மிமிக்கிரி கலைஞராகவும் செயலில் இருந்தார். பிறப்பால் கேரள மாநிலம் திருச்சூரை சேர்ந்த இவர் காந்தாரா படக்குழுவுடன் தங்கியிருந்தார். இந்த நிலையில் புதன்கிழமை திடீரென மாரடைப்பு ஏற்பட அருகில் இருந்தவர்கள் அவரை உடனே மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் மருத்துவர்கள் அவரை பரிசோதித்த போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக அறிவித்துள்ளனர். கடந்த மே 7ஆம் தேதி காந்தாரா படத்தில் பணியாற்றிய துணை நடிகர் கபில் சௌபர்ணிகா ஆற்றில் மூழ்கி உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து மே 12ஆம் தேதி அதே படத்தில் நடித்த மற்றொரு துணை நடிகர் ராகேஷ் பூஜாரியும் உயிரிழந்தார். இந்த மரணங்கள் படக்குழுவினரிடையே அபசகுணம் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியுள்ளது. 34 வயதான ராகேஷ் பூஜாரி ஒரு காமெடி கலைஞராக இருந்தவர். சில நாட்களுக்கு முன்பு தனது உறவினர் திருமணத்தில் கலந்து கொண்ட போது நடனமாடிக் கொண்டிருந்த அவருக்கு திடீரென மயக்கம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர் உயிரிழந்தார். அவரது மரணத்திற்கு மாரடைப்பே காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே படக்குழுவில் பணியாற்றிய 3 பேர் தொடர்ந்து குறுகிய காலத்திலேயே உயிரிழந்தது ரசிகர்களையும் படக்குழுவினரையும் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ரிஷப் ஷெட்டியின் காந்தாரா திரைப்படம் எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் வெளியாவது என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ரிஷப் ஷெட்டியை தவிர மற்ற நடிகர்கள் யார் யார் நடித்துள்ளனர் என்ற விவரங்களை படக்குழு இதுவரை வெளியிடவில்லை. இந்த சூழ்நிலையில் இப்படத்தின் பணியில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்து உயிரிழப்பது திரைப்படத்தை சுற்றியுள்ள மர்மத்தையும் அதிகரித்துவிட்டது. இந்த மரணங்களுக்கு காரணம் என்ன என்பது தொடர்பாக எந்த தெளிவும் இல்லாததால் ரசிகர்கள் குழப்பத்திலும் கவலையிலும் உள்ளனர்.